4 ஆண்டுகளுக்கு முன்னே அரசு நிறுவன படுகொலை செய்த கத்தோலிக்க பாதிரியார் மக்கள் போராளி ஸ்டேன்சாமி அவர்களுக்கு முதலில் என்னுடைய வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பழங்குடி மக்களோடு மக்களாக வாழ்ந்து மடிந்த ஸ்டேன்சாமி அவர்கள் விட்டு சென்ற கடமையாக தான் இது போன்ற கூட்டங்கள். ஜார்க்கண்டிலே அவர் தொடங்கிய பயணம் இன்றைக்கு சத்தீஸ்கரிலே வேறொரு வடிவத்திலே வெடித்துக் கொண்டிருக்கிறது. இந்த கூட்டம் ஸ்டேன்சாமி அவர்களுடைய நினைவேந்தலாகவும், அதே நேரம் என்ன வழக்கிலே அவர் கைது செய்யப்பட்டார், எந்த சட்டத்தின் அடிப்படையிலே கைது செய்யப்பட்டார், அந்த சட்டம் இன்றைக்கு வரையும் நீடித்துக் கொண்டிருக்கிறது. பழங்குடி மக்கள் மீதான தாக்குதல், படுகொலைகள் ஒரு இனப்படுகொலை என்கிற எல்லைக்கு இந்திய ஒன்றிய மோடி அரசு அதை நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த சாரத்தை ஸ்டேன்சாமி அவர்களுடைய நினைவேந்தலாகவும், அதே நேரம் இந்த சட்டம் NIA என்கிற நிறுவனத்தினுடைய அடாவடி முயற்சிகள், பாரதிய ஜனதா அரசுக்கு ஆதரவான முயற்சிகள், இவைகளை உள்ளடக்கி மிக அருமையாக தயாரிக்கப்பட்ட ஒரு துண்டறிக்கையோடு ஒரு நீண்ட விரிவுரையை தலைமை உரையாக முன்வைத்திருக்கிற எங்களின் மூத்தவர் வழக்கறிஞர் கென்னடி அவர்களுக்கும், இங்கே கருத்துரையாற்ற வருகை தந்திருக்கிற பேராசிரியர் தமிழ்மண் தன்னுரிமை இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் பேராசிரியர் ஜெயராமன் அவர்களுக்கும், மக்கள் கண்காணிப்பகத்தினுடைய நிர்வாக இயக்குனர் சட்ட போராளி தோழர் ஹென்றி திபேன் அவர்களுக்கும், மூத்த வழக்கறிஞர் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த தோழர், பல சிக்கலான வழக்குகளை எல்லாம் தமிழ்நாட்டில் முன்னெடுத்து ஊப்பா வழக்குகள் உட்பட நம்மோடு இங்கே கருத்துரையாற்ற வருகை தந்திருக்கிற வழக்கறிஞர் பாப்பா மோகன் அவர்களை, இங்கே வருகை தரவிருக்கிற SDPI அமைப்பினுடைய மாநில தலைவர் தோழர் நெல்லை முபாரக் அவர்களே, வரவேற்புரையாற்றிய அருமை தோழர் காளிமுத்து அவர்களை, நன்றியுரையாற்றவிருக்கிற தலைமைக்குழு உறுப்பினர் தோழர் மூர்த்தி அவர்களே, இங்கே வருகை தந்திருக்கிற நண்பர்களே, நான் சார்ந்திருக்கிற TamilNaduCommunistKatchi மார்க்சிய லெனினிய மாவோ சிந்தனை சார்பாக என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆண்டு ஜனவரியிலே மொழிப்போர் ஈகிய நாளை ஒட்டி இதே அரங்கிலே ஒரு கூட்டத்திலே சந்தித்தோம். இப்பொழுது ஸ்டேன் சாமியாருடைய நினைவு நாளை ஒட்டி நாடு முழுவதும் கடந்த ஓராண்டு காலமாக மிக கடுமையான தாக்குதலை சத்தீஸ்கர் பழங்குடி மக்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறார். இந்திய ஒன்றியத்தினுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா 2026 மார்ச்சுக்குள் மாவோயிஸ்டுகளை பல நேரங்களிலே அதை மாற்றி நக்சல்வாரிகளை, மக்களுக்கான போராளிகளை துடைத்து ஒழிப்பேன் என்கிற அறைகூவலை அமித்ஷா அறிவித்திருக்கிறார். நாம் மிக அருகிலே இருக்கிற ஈழத்தமிழர்கள் இனப்படுகொலை செய்யப்படுவதை நாம் கிட்டத்தட்ட உணர்வு ரீதியாக உணர்ந்திருந்தோம். அது 2009 அந்த அழித்தொழிப்பு இனப்படுகொலை இலங்கை அரசு, இந்திய அரசு, சீன அரசு எல்லோரும் இணைந்து நின்று அழித்ததை நாம் பார்த்தோம். இப்பொழுது காசாவிலே பாலஸ்தீன மக்களை இனப்படுகொலை செய்கிற இஸ்ரேலுடைய அந்த முயற்சிகள், அதற்கு துணை நிற்கக்கூடிய அமெரிக்காவினுடைய அடாவடி செயல்கள், இதை நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒரு காலத்திலே தினசரி பத்திரிகைகளை புரட்டினால்தான் நாம் அவைகளை பற்றி தெரிந்து கொள்ள முடியும். ஆனால் இப்பொழுது தொலைக்காட்சியில் குண்டு மழை பொழிவதை தன்னுடைய நாட்டிலே இருந்தே இலக்குகளை தீர்மானித்து கொத்து குண்டுகளை வீசுவது, பாஸ்பரஸ் குண்டுகளை வீசுவது, அழித்தொழிப்பது என்கிற வேலை இன்றைக்கு ஆயுதம் என்பது நவீனமாக மாறியிருக்கிறது. நேருக்கு நேரே துப்பாக்கி வைத்து சுட வேண்டிய அவசியம், சண்டை களத்தில் சந்திக்க வேண்டிய அவசியம் இல்லாமல் போய்விட்டது முதலாளித்துவ சுரண்டலாளர்களுக்கு. நம்முடைய மண்ணை பொறுத்தளவு அது நேற்றைய ஆட்சியாக இருந்தாலும் இன்றைய பாரதிய ஜனதா கட்சியாக இருந்தாலும் இந்த மண்ணினுடைய வளங்களை கொள்ளையடிப்பதற்காக பன்னாட்டு முதலாளிகளோடு புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை போடுவது. இந்த காடை நீ எடுத்துக்கொள், இந்த மலையை நீ எடுத்துக்கொள் என சர்வசாதாரணமாக நம்முடைய வளங்களை நாம் கேள்விப்படும் பொழுது சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், எங்கோ வடமாநிலங்களில் இருக்கிறது என கேள்விப்பட்டோம். தமிழ்நாட்டினுடைய மதுரையிலே 5000 ஏக்கர் நிலத்தை டங்ஸ்டன் சுரங்கத்திற்காக டெல்லியிலே அமர்ந்திருக்கிற இந்திய ஒன்றிய அரசு ஏலம் விட்டது. தூத்துக்குடியில் ஸ்டெர்லைட் மூடப்பட்டதால் ஏதோ அதற்கு பதிலியாக இழப்பீடாக அந்த முதலாளிக்கு கொடுப்பது போல் 5000 ஏக்கர், 38,500 ஏக்கர் ப்ராஜெக்ட். அவங்களுடைய இலக்கு அந்த மேலூர் வட்டாரம், மதுரை மாவட்டத்தினுடைய ஒரு பகுதியை அழகர் மலை தொடங்கி அரிட்டாபட்டி மலை வரை அங்கிருக்கிற கனி வளங்களை மண்ணை சுரண்டி விவசாயத்தை காலி செய்து ஸ்டெர்லைட் சுரங்கம், டங்ஸ்டன் சுரங்கத்தை உருவாக்குவது என தமிழ்நாட்டிலே மதுரை மாவட்டத்திலே நம் கண்முன்னே ஒரு அறிவிப்பை செய்தார்கள். திருச்சியிலிருந்து நீங்கள் மதுரைக்கு போவீர்களே ஆனால் மேலூர் அந்த மலைகளை எல்லாம் தாண்டித்தான் நாம் போக வேண்டும். அதற்கெதிரான மக்கள் போராட்டம், லட்சக்கணக்கான விவசாயிகள் திரண்டு போராடியதனுடைய விளைவு அந்த ஏலத்தை ரத்து செய்ய வேண்டிய நெருக்கடி இந்திய ஒன்றிய அரசுக்கு ஏற்பட்டது. அந்த அனுபவத்திலிருந்து நாம் பார்த்தோமே ஆனால் நாம் நம்முடைய தமிழ் மண்ணில் மேலூர் வட்டாரத்திலே 5000 ஏக்கர் ஏலத்தை போராட்டத்தின் மூலமாக ரத்து செய்ய வைத்தோம். அது நீடித்திருக்குமே ஆனால் இன்றைக்கு சத்தீஸ்கர் எதை சந்தித்துக் கொண்டிருக்கிறதோ அதை தமிழ்நாடு சந்திக்க வேண்டிய நிலை உருவாக்கப்பட்டிருக்கும், உருவாகி இருக்கும். அங்கே பழங்குடி மக்கள் அந்த மண்ணை விட்டு அப்புறப்படுத்தப்பட வேண்டும். அவர்கள் அப்புறப்படுத்தப்பட்டால்தான் சத்தீஸ்கர் காடுகளையும் வளங்களையும் ஜிண்டாலுக்கும் வேதாந்தாவுக்கும் பன்னாட்டு முதலாளிகளுக்கும் அவர்கள் எடுத்து கொடுக்க முடியும். இது ஏதோ அரசியலுக்காக சொல்லுகிற செய்தி அல்ல. இந்தியாவினுடைய வடமாநிலங்களிலே காடுகளும் மலைகளும் விஞ்ஞானம் வளர்ந்திருக்கிறது. மண்ணுக்கடியில் என்ன இருக்கிறது என்பதை கண்டுபிடிக்கிற அளவிற்கு விஞ்ஞானத்தினுடைய வளர்ச்சி. இந்த மலைக்குள்ளே மக்னீசியம் இருக்கிறது, இந்த மலைக்கு கீழே பிளாட்டினம் இருக்கிறது, இந்த காடுகளுக்கு கீழே டங்ஸ்டன் இருக்கிறது, நிலக்கரி படுகை இருக்கிறது, மீத்தேன் எடுக்கலாம் என்கிற விஞ்ஞான ஆராய்ச்சி எதை கண்டுபிடித்து கொடுத்தது என்றால் இந்த மண்ணுக்குள்ளே என்ன வளங்கள் இருக்கிறது என்பது. யாருக்காக என்றால் பன்னாட்டு முதலாளிகளுக்காக இந்த கண்டுபிடிப்புகள். இந்திய ஒன்றிய அரசு அது எவன ஆட்சிக்கு வந்தாலும் சரி இந்த வளங்களை கைமாற்றி கொடுப்பது, ஒப்பந்தம் போடுவது, அவர்கள் கையிலே மாற்றி கொடுப்பது என்பதை சர்வசாதாரணமாக கடந்த காலங்களிலே செய்து வந்திருக்கிறார்கள். அவர்கள் கடந்த ஓராண்டு காலமாக செய்ய முடியாமல் திணறுகிற இடமாக சத்தீஸ்கர் மாறியிருக்கிறது. காரணம், பழங்குடி மக்களோடு துணைக்கு நிற்பவர்களாக மாவோயிஸ்ட் அமைப்பை சேர்ந்தவர்கள் இருக்கிறார்கள். மாவோயிஸ்டுகளை ஒழிப்போம், மாவோயிஸ்டுகளை துடைத்து அழிப்போம் என்கிற அறைகூவலை விடுத்து அந்த மண்ணிலே இருக்கிற பழங்குடி மக்களை படுகொலை செய்கிற போக்கை நம்மால் பார்க்க முடிகிறது. அவர்கள் மாவோயிஸ்டுகளை அழிக்கிறது என்கிற பெயரிலே பழங்குடி மக்களை இனப்படுகொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். எப்படி இந்தியா முழுவதும் இஸ்லாமிய சமூகத்தை ஒரு இலக்காக வைத்து ஒரு இனப்படுகொலையை குஜராத்திலே செய்தார்களோ, மசூதி இடிப்பின் மூலமாக இந்தியா முழுவதும் செய்தார்களோ, அதுபோல இந்த மண்ணினுடைய வளங்களை கொள்ளையடிப்பதற்கு அவர்கள் ஒரு மிகப்பெரிய இனப்படுகொலையை சத்தீஸ்கரிலே செய்து கொண்டிருக்கிறார்கள். தப்பி ஓடுவதற்கு வேறு வழி கிடையாது. தெலுங்கானாவிலே போய் அடைக்கலம் ஆகலாம் என சத்தீஸ்கர் காடுகளிலே இருக்கிற அந்த பழங்குடி மக்கள் முயற்சி செய்கிறார்கள். அங்கே காங்கிரஸ் அரசு இருக்கிறது, போனால் நாம் அடைக்கலமாகலாம் தெலுங்கானாவில் என அவர்கள் முயற்சி செய்கிறார்கள். தெலுங்கானா செல்லும் வழியெங்கும் ஆயுத படைகளை குவித்து யார் வந்தாலும் அவர்களை அழித்து ஒழித்து விடுங்கள் என்ற உத்தரவை மோடியும் அமித்ஷாவும் போட்டிருக்கிறார்கள். அதனுடைய விளைவு, தெலுங்கானா செல்லுகிற பாதையிலே யாரெல்லாம் வருகிறார்களோ அவர்கள் எல்லோரும் கொல்லப்படுகிறார்கள். அவர்களுக்கு பெயர் மாவோயிஸ்டுகள். ஒருவரை கொலை செய்தால் உனக்கு இவ்வளவு ரூபாய் நன்கொடை பரிசு வழங்குகிறோம் என்கிறார்கள். எவன் எவனை கொன்றாலும் அவனை மாவோயிஸ்ட் என அடையாளப்படுத்தி அவர்களுக்கு பரிசு வழங்குவது என இராணுவ வீரர்களே சர்வசாதாரணமாக செய்து கொண்டிருக்கிற நிலைமையை நம்மால் பார்க்க முடிகிறது. இது எங்கே நடக்கிறது? இலங்கையிலே ஈழத்தமிழர்களை அல்ல, எங்கோ காசாவிலே நடக்கிறது.
நாம் நம்முடைய மண் என நம்பிக்கொண்டிருக்கிறோமே, இந்தியா எனது நாடு, இந்திய தேசம் எனது தேசம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோமே, அந்த மண்ணிலே இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டிலும் மதுரையிலே அவர்கள் நடத்த தொடங்கினார்கள். அதை நாம் நிறுத்தி வைத்திருக்கிறோம் போராட்டத்தின் மூலமாக. தலைக்கு மேலே தொங்குகிற கத்தி இன்னும் கலற்றப்படவில்லை. அந்த 38,500 ஏக்கரா டங்ஸ்டன் சுரங்க திட்ட அந்த ப்ராஜெக்ட், அந்த திட்டம் ரத்து செய்யப்படவில்லை. அந்த 5000 ஏக்கர் ஏலம் மட்டுமே திரும்ப பெறப்பட்டிருக்கிறது என்கிற செய்தியையும் சொல்லி, இன்றைக்கு சத்தீஸ்கர் பழங்குடி மக்களுக்காக நாம் நிற்க வேண்டியது இருக்கிறது. ஜார்க்கண்டிலே படுகொலை செய்யப்படுகிற பழங்குடி மக்களுக்காக நாம் நிற்க வேண்டியது இருக்கிறது. நாளை திருச்சியிலும் மதுரையிலும் இன்னும் பல இடங்களில் இருக்கிற கனிவளங்களை கொள்ளையடிப்பதற்கு பன்னாட்டு முதலாளிகளுக்கு கைமாற்றி கொடுக்கிற அரசாக இந்திய ஒன்றிய பாரதிய ஜனதா அரசு நம் முன்னே இருக்கிறது என்பதை சொல்லி, உழைக்கும் மக்களை திரட்டுவது, இந்த மண்ணை நேசிக்கக்கூடிய மக்களை திரட்டி ஒரு பேரெழுச்சியை உருவாக்குவது, தனிப்பட்டு போகிற போராட்டமாக ஆயிரக்கணக்கில் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். மாவோயிஸ்டுடைய பொதுச் செயலாளரே கொல்லப்பட்டிருக்கிறார். இந்த மண்ணிலே போராட்டத்தினுடைய தன்மையும் மக்கள் திரட்சியை, மக்களுக்கான பேரெழுச்சியை உருவாக்க வேண்டிய அவசியமும் நம் முன்னே சவாலாக இருக்கிறது. இது ஸ்டேன்சாமியினுடைய பெயரால் நாம் சபதம் ஏற்க வேண்டியது இருக்கிறது. இன்றைக்கு 4வது ஆண்டு, அடுத்த ஆண்டு 5வது ஆண்டு, 6வது ஆண்டு என அவர் சிலைக்கு மாலை போடலாம், ஒரு சிலுவையை போட்டுவிட்டு நாம் போய்கொண்டே இருக்கலாம் என்பதாக அல்ல. நாம் இந்த மண்ணை காப்பாற்றுகிற போராட்டம், மண்ணினுடைய வளங்களை காப்பாற்றுகிற போராட்டம், இந்த மண்ணினுடைய மக்களை காக்கிற போராட்ட களத்திலே நாம் உழைக்கும் மக்களோடும் ஜனநாயக சக்திகளோடும் பரவலாக கரங்கோர்த்து நிற்போம் என சொல்லி வாய்ப்பளித்த தமிழ் தேச மக்கள் முன்னணியுடைய தலைமை குழு தோழர்களுக்கு, குறிப்பாக திருச்சியினுடைய பொறுப்பாளரும் மூத்த தோழருமான தோழர் கென்னடி அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம் தோழர்களே.